வணக்கம் நேயர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள் இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் இந்த வருடம் முடியறதுக்கு அடு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அதனுடைய முதல் வரிசை

சூரியன் நீச்சமாக இருக்கிறார் இவர் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறார் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் பாத்தீங்கன்னா செவ்வாயும் இருக்கு இந்த செவ்வாய் புதன்ல பாத்தீங்கன்னா தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக கொள்கிறார் அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பயிற்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு இருபத்தி நான்காம் தேதி அந்த பயிற்சியாகப்பட்டது இருக்கு இந்த காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்த மாதத்தின் முதல் இந்த மாதத்துல முதற் கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி தான் இருக்கிறாரு மாதத்தின் இறுதியில இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி ஐந்து மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார் வக்கர நிவர்த்தி பெறுகிறார் இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை கண்டிப்பாக பெற போறாங்க அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் இந்த சேனல்ல முதல் முறையா பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும் ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதனாகப்பட்ட அந்த சுக்ரன் ஆகப்பட்டவர் ஐந்தாம் இடத்துல நீச்சமா இருக்கிறாரு மூன்றாம் தேதியே அவர் உங்களுடைய ஆறாம் இடமான அவருடைய ஆட்சி வீட்டுக்கு வர்றதுனால அது ஆறாம் இடத்திற்கு வர்றதுனால கடன்களினுடைய தாக்கம் இந்த மாதம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கடன் பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க மூடு அப்செட்டா ஆகிறதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நினைச்சு நம்ம எந்த இடத்துல ஏமாந்தமோ அந்த இடத்தை நினைத்து கொஞ்சம் தேவையில்லாம தவறாக ஒரு வருத்தப்படுறது இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இந்த ரிஷப ராசி என்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு வசீகரம் மிக்கவர்களாக இருப்பாங்க ஒரு பொது இடத்துல பேசுறாங்க அப்படின்னா ஒரு நளினத்தோட ஒரு நல்ல ஒரு கரெக்டான ஒரு கட்டுப்பாட்டோட பேசக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் உறவுகள் மீது அதிகப்படியான ஒரு பாசம் அப்படின்றது வச்சிருப்பாங்க யார் என்ன சொன்னாலும் உறவுகள் அதை முழுமையாக நம்பி அவர்களிடம் தங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு சகோதர ஸ்தானத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த உடன்பிறப்புகள் கிட்ட தன்னுடைய பினான்சியல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையுமே சொல்லி அதில் ஏதாவது ஒரு நிபத்தி அடைய முடியுமா அப்படின்றத பாப்பாங்க ஆனாலும் அந்த உடன்பிறப்புகள் ஏமாற்றக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அப்படின்ற மாதிரியாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருப்பாங்க இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதாவது இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய ராசி நாதன் ஐந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு உச்சம் பெற்று வக்கரத்தன்மையோட இருக்கிறது மிகப்பெரிய ஒரு முயற்சிகளுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்க போகுது ஏற்கனவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் அந்த வேலை இழப்புகளை சந்தித்த நபர்களாக இருக்கிறீங்க கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாத காலமாக நல்ல வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனியை விட்டு நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருந்தது அதே சமயத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்போ வேலை போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் ஒரு நிர்பந்தம் அப்படின்ற சொல்லலாம் அந்த அளவுக்கு அந்த வேலை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும் ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல அந்த கிரகமும் அதாவது நீச்சமாக இருந்து இப்ப ஆறாம் இடத்திற்கு வந்ததுனால ஆட்சி பெற்று வந்ததுனால வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான ஒரு நேரம் நிறைய ரிஷபராசி என்பர்கள் எங்களுக்கு ஆறு மாசத்துக்கு மேல எந்த விதமான ஒரு வாய்ப்பும் இல்ல வேலையும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்க உங்களுடைய அந்த சுய ஜாதகத்தை நல்லது அந்த பாக்குறது என்பவர்களுக்கு என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் நடந்துட்டு இருக்குது கோச்சார நிலவரப்படி அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு இந்த ஒரு நல்ல மாற்றங்கள் நடக்கும் போதே உங்களுக்கு உங்களுடைய சுய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க கண்டிப்பாக அந்த சுய ஜாதகத்தை பாக்குறது நல்லது உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய ஜாதகப்படி என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் எதனால நீங்க இவ்வளவு அனுபவிச்சிட்டு இருக்கிறீங்க அதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில் கூடியவர்கள் ரிஷபராசி என்பர்கள் இவர்களுக்கு உண்டான சில பொருட்களினுடைய சில தட்டுப்பாடும் அடுத்து பார்த்தீங்கன்னா சரிவர உற்பத்தி பண்ண முடியாத அளவிற்கு சில தேவையில்லாத பண நெருக்கடிகளும் அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்குது அதாவது நீங்க ஆர்டர்ஸ் வாங்குற அப்பந்தான் அந்த பொருட்களை உற்பத்தி செய்ய முடியாமல் சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அதுல இருந்தெல்லாம் சில நிவர்த்திகள் அப்படின்றது கண்டிப்பா வரும் அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடையதுனால உங்களுடைய தொழிலினுடைய முன்னேற்றம் படிப்படியாக ஒரு உயர்வதற்குண்டான ஒரு நேரத்தை தான் இந்த மாதத்துல இருந்து இந்த ரிஷபராசி என்பர்கள் அடைய போறீங்க அடுத்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஷாப் ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கிறாங்க அடுத்து பாத்தீங்கன்னா ரெடிமேட் சம்பந்தப்பட்ட துணி துணி ஆடைகள் அதாவது ஆடைகம் சம்பந்தப்பட்ட ஒரு ஷாப் வச்சிருக்கிறவங்க அடுத்து பெரிய பெரிய ஷாப் வச்சிருக்கிறவங்க இந்த பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய அந்த இடத்துல தொழில் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அதிக அளவு விற்பனை அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு உண்டான வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் அதே சமயத்துல குறைந்த முதலீட்டுல அதிகம் லாபம் பெறுவதற்கு உண்டான ஒரு தருணமாகவும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டம் ரிஷபராசி பெண்கள் பாத்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்கணும்னு சில கடன்கள் எல்லாம் வாங்கி அந்த தொழிலை அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சின்ன பட்ஜெட்ல தான் ஆரம்பிப்பீங்க அதனுடைய லாப அளவு பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு இருக்க போகுது ப்ரொபஷனல் ஜாப் சம்பந்தப்பட்ட துறை நண்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஐஏ அதாவது டாக்டர்ஸ் அட்வொகேட்ஸ் ஆடிட்டர்ஸ் ஐஏஎஸ் அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அதிகாரிகள் பொறுப்புல

நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் ஒரு மாதமாக இருக்க போகுது இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அவர்களினுடைய தொழில் சம்பந்தப்பட்ட துறை சம்பந்தப்பட்ட அங்கீகாரம் பதவி உயர்வுகள் நேரமாக இருக்கும் ரிஷபராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு விவாகரத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் அதற்குண்டான விவாகரத்துகள்ல இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் விவாக கருத்துக்கள் முழுமையாக நிறைவு பெற்று நீங்க அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையை நோக்கி கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ரொம்ப வருஷமா ஒரு பதினஞ்சு வருஷமா ஒரு பத்து வருஷமா இந்த மாதிரி ஆக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் கடந்த இரண்டு மாதங்களாக பாத்தீங்கன்னா மனமாகப்பட்டது உங்க ஒரு பிரிவினையை நோக்கி இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களினுடைய கருத்து வேறுபாட்டின் காலமாக உங்களுடைய பிரிவை நோக்கி நீங்க பயணிக்கு பயணிச்சுட்டு இருக்கிறீங்க அதெல்லாம் இந்த மாதத்துல நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம் நீங்க மனசு மாறி மீண்டும் சேர்ந்து ஒன்றாக வாழ்ந்து சில ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு போது இந்த இந்த என்பர்கள் தங்களுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்ல நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வரன்கள் அமைந்து கொண்டான ஒரு நேரமாகவும் அடுத்து பாத்தீங்கன்னா காதல்ல இதுவரைக்கும் இருந்த ஒரு பிரேக்கப்ஸ் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் அது எல்லாமே திருமணமாக மாறுவதற்குண்டான சில முயற்சிகளில் இந்த ரிஷபராசி என்பவர்கள் ஈடுபட போறீங்க இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க உங்கள உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்